சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தின் கிடங்கில் மது பாட்டில்கள் மற்றும் தண்ணீர் பாட்டில்கள் இருந்தது பக்தர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே உள்ள சிறுவாபுரி அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தின் தெப்பக்குளம் சீரமைக்கப்பட்டு அதனை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். இதற்காக ஆலயம் முழுவதும் சுத்தம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஆலய தெப்பக்குளம் அருகில் ஆலயத்திற்கு சொந்தமான கிடங்கு உள்ளது. இந்த குடோனில் முருகப்பெருமானிற்கு நேர்த்திக்கடனாக செலுத்தப்பட்ட வேல்கள், பணம் எண்ணும் பெட்டிகள், செல்லா காசுகள், அலங்கார பொருட்கள், ஆலயத்திற்கு சொந்தமான பழைய பொருட்கள் உள்ளன. இந்த நிலையில் கிடங்கில் சமூக விரோதிகள் மது அருந்திவிட்டு மது பாட்டில்களையும் அதனை பயன்படுத்துவதற்கான தண்ணீர் பாட்டில்களையும் அங்கேயே போட்டுள்ளனர். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த பக்தர்கள் ஆலய நிர்வாகத்திடம் புகார் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து மது பாட்டில்கள் ஆலய கிடங்கிற்குள் கிடந்தது குறித்து ஆலய நிர்வாகத்தினர் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். மாதந்தோறும் லட்சக்கணக்கில் பக்தர்கள் குவியும் சிறுவாபுரி முருகன் கோவிலில் கிடங்குகளில் மது பாட்டில்கள் கிடந்த சம்பவம் கோயிலுக்குள்ளும் சமூக விரோதிகள் அராஜகமா என்ற கேள்வி பக்தர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. செய்தியாளர் மோகன், திருவள்ளூர்.